தவக்காலம் இரண்டாம் வாரம் நற்செய்தி வாசகம். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 மற்றும் 11 முதல் 32 வரை. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு 2 புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாள்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும்பயணம் மேற்கொண்டான். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலி ஆள்களுள் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார்.
அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார். அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு சொன்ன உவமைகளில் தலை சிறந்தது ஊதாரி மகன் உவமை என சொல்லலாம். இறைவன் தனது நீதியினின்றும் நேர்மையினின்றும் நம்மை தீர்ப்பிட்டால் நம்மில் எவராலும் நிலைக்க முடியாது. ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைக்க முடியும் என்கிறான் சங்கீதக்காரன். இவ்வுவமை சிந்தனைகளின் கருவூலமாகவும் இறைவனின் அன்பையும் இரக்கத்தையும் மற்றும் மன்னிப்பையும் எடுத்து இயம்புவதாக உள்ளது. முதலில் இளைய மகன் தனது தந்தையிடம் வந்து தனக்கான சொத்தை பிரித்து கொடுக்கும்படி கேட்கிறான். யூதர்களின் வழக்கப்படி முதல் மகன் மற்ற மகன்களை விட 2 மடங்கு சொத்துக்கு உரியவன் ஆவான். இரண்டாம் மகன் தன்னுடைய பங்கை இப்படி தீய வழியில் செலவழிப்பதற்கே இவ்வளவு காலம் பிடித்தது எனில் அவர் எவ்வளவு செல்வந்தராய் இருந்திருக்க வேண்டும். ஆகவே இறைவன் செல்வம், அருள், ஆற்றல், மகிமை, மாட்சி இவை அனைத்திற்கும் நிறைவுள்ளவராயிருக்கிறார். இரண்டாவதாக, இளைய மகன் தனது சொத்தை தகாத வழியில் அழிக்கிறான். நாமும் இறைவனின் பாதுகாப்பு வலயத்தில் இருந்து வெளியேறும் பொழுது சாத்தானுக்கு எளிய இரையாக மாறுகிறோம். நாம் அருள்நிலையை இழக்கிறோம். அருள் இழந்த நாம் செல்லும் இடமும் இருள் நிறைந்ததாக மாறுகிறது. எனவேதான் இந்த இளைய மகன் சென்ற நாட்டிலும் பஞ்சம் நிலவியது. மகன் பட்டினியாய் வாடும்போது தனது தந்தையின் அருமையை உணர்கிறான். இவன் வாழ்க்கையை பள்ளிக்கூடத்தில் கற்காமல் பன்றிக்கூடத்தில் கற்கிறான். தனது பாவ அறிக்கையை தயார் செய்து தந்தையை நோக்கி பயணிக்கிறான். இவன் சென்ற நாள் முதல் தன் மகன் எப்பொழுது தன்னிடம் திரும்ப வருவான் என வழிமேல் விடிவைத்து தந்தை காத்திருக்கிறார். அவனுடைய பாவ அறிக்கையை அவர் விரும்பவில்லை. அவனை கண்டவுடனே அவனை ஆறத் தழுவுகிறார். நாம் இறைவனை விட்டு பிரிந்து பாவத்தில் சென்ற கணம் முதல் இறைவன் இதயம் துடித்து கொண்டிருக்கிறது. நம் மனமாற்றத்திற்காக அவர் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்.
திரும்பி வந்த மகன் தனது மாட்சியை மீண்டும் பெற்றான். புது காலணிகள், புதிய ஆடை ஆபரணங்கள், வாசனை திரவியங்கள். நாமும் மனமாறி இறைவனிடம் திரும்பும் பொழுது இழந்த அருளை மீண்டும் பெறுகிறோம். ஒரு குருவானவர் இவ்வாறு கூறுகிறார்: நான் ஒவ்வொரு முறையும் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றுக்கொள்கிற போது எனது கரங்களில் மீண்டும் குருத்துவ அருட்பொழிவின் கிறிஸ்துமா எண்ணெயின் நறுமணத்தை உணர்கிறேன். எனவே பாவ வாழ்விலிருந்து மனம் மாறுவோம். நமக்காக காத்து கொண்டிருக்கின்ற இறைவனிடம் திரும்ப செல்லுவோம். இறந்த அருள் வாழ்வை மீண்டும் பெறுவோம். இறையாசிர் பெறுவோம்.